ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சிம்பிளான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய ஒரு கேரளா ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா மைதா மாவில் தான் செய்வாங்க. உங்களுக்கு ஒரு வேளை மைதா மாவு பிடிக்கலன்னா கோதுமை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது போல் ஸ்பூன் ஃபுல்லாக 4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து கொஞ்சம் ரொம்ப மைல்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும்னா 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இனிப்போட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப ஸ்வீட் வந்து தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு 3 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்பு வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக எலும்பி வரணுன்றதுக்காக 3 சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக இது கூட 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா லைட்டாக கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நம்ம கரைச்சிக்கணும். பஜ்ஜிக்கு நம்ம மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக கரைப்போமோ அதே பதத்துக்கு இப்போ நம்ம மாவு கரைச்சோம்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால ஃபஸ்ட்டே வந்து ரொம்ப அதிகமாக வந்து இலக்கமாக வந்து கரைக்கக்கூடாது. சர்க்கரை கரைய கரைய மாவு கொஞ்சம் இலக்கமான பதத்துக்கு வரும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கெட்டியாக மாவு கரைச்சதுக்கப்புறமா அரை மணி நேரத்துக்கு அப்படியே நான் ஊற விட்டுற போகிறேன். நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம செய்யும் போது நல்லா சூப்பராக சாஃப்டாக ஃப்ளஃபியாக எழும்பி வரும். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரை மணி நேரத்துக்கு நல்லா நான் மாவை ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நேந்திரம் பழம் 2 எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்துருக்கிற மாவுக்கு 3 நேந்திரம் பழம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 3 தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டாங்க, அதனால 2 பழம் தான் இருக்குது. இந்த 2 பழத்தை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபிக்கு நல்லா பழுத்த பழமாக வந்து பார்த்திங்கன்னா எடுக்கணும் நேந்திரம் பழம். முக்கியமாக வேறு மஞ்சள் பழம் வந்து யூஸ் பண்ணலாமா நீங்கள் கேட்கலாம். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா நேந்திரம் பழத்தில் செய்யும் போது தான் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கேரளா ஸ்பெஷல் ரெசிபி அப்படிங்கிறதுனால நேந்திரம் பழத்தில் இந்த ரெசிபி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நேந்திரம் பழமே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஈஸியாக எல்லா கடைகள்லையுமே நமக்கு கிடைக்குது. இது போல் நான் 2ஆக கட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா செய்ய போகிறேன். நீங்கள் வந்து நீளமாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து 2ஆக கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஸ்லைஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும் மாவில் டிப் பண்ணி போடுறதுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்த 2 பழத்துக்கே எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சதில். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக மாவு போட்டோம்னா மாவு வந்து மேலே எழும்பி வரணும். அந்த அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா இந்த வாழைப்பழ துண்டுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் ஸ்நாக் வந்து ரெடி ஆகிடும். எண்ணெயில் போட்டதுமே கரண்டி வச்சு கலந்து கொடுக்காம ஒரு 30 செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டி வச்சு கலந்து கொடுக்கும்போது அடியில் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கடாயில் ஒட்டாமல் இருக்கும். நம்ம எண்ணெய் நல்லா சூடாக காய வச்சு பண்ணும்போது எண்ணெயில் மாவை போட்டதுமே மேலே வந்து பார்த்திங்கன்னா அதுவே புஷ்ஷுன்னு எலும்பி வந்துடும், கடாயில் ஒட்டாமலே. அப்பப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி கொடுத்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்துருச்சு. மேலே இருக்கிற மாவு வந்து தான் நமக்கு நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணாலே போதும். கலரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக மாறாது, ஓரளவுக்கு மாறி இருக்கும் இந்த மாதிரி லைட்டாக. இப்போ நம்ம ஒரு வடிகரண்டி யூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெய் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட ஸ்நாக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட இது போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் நேந்திரம் பழம் வச்சு இந்த மாதிரி கேரளா ஸ்பெஷலான ஒரு சூப்பரான Pazham pori recipe வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப அதிக நேரம் வந்து பார்த்திங்கன்னா எடுக்காது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு. மொத்தமாகவே மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷமும் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் நமக்கு டைம் எடுக்கும். மொத்தமாக இந்த ரெசிபி செய்கிறதுக்கே ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும். ஈவினிங் சுட சுட நல்லா மேலே கொஞ்சம் மொறு மொறுப்பாக இருக்கிற மாதிரி இந்த ஸ்நாக்கை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை உங்களுடைய வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.